ஒலி. ஐரோப்பிய வான் அலைகளில் Tamil ஒலி.
அரசியல் சமூக மேடை. இன்றைய அரசியல் சமூக மேடையிலே சமகால பார்வை திரு ஜெகநாதன் அவர்களுடைய கருத்துக்களையும் பார்க்கலாம். திரு ஜெகநாதன் அவர்கள் காத்திருக்கிறீர்களா?
ஓ, வணக்கம் தர்சன்.
வணக்கம். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடி கொண்டிருக்கிறோம். எத்தனையோ வருடங்கள், எத்தனையோ காலங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சிங்களவர்கள் எங்களுடைய இடத்துல திட்டமிட்டு குடியேற்றுகிறார்கள், எங்களுடைய நிலத்தை பறிக்கின்றார்கள், எங்களுடைய வளங்களை சுரண்டுகிறார்கள் என்று. அது அவர்களுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. அதன்படி அவர்கள் தொடர்ச்சியாக படிப்படியாக தொடங்கி இன்று வடக்கு நோக்கி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கிலும் குடியேற்ற திட்டங்களை ஆரம்பிக்கிறார்கள். அதை தடுக்கிறதுக்கு ஏன் எங்கள்கிட்ட ஒரு ஒருமித்த திட்டம் இல்லாமல் இருக்கிறது?
ஏன் இல்லையா, நல்ல திட்டம் இருக்கே.
என்ன திட்டம்?
எங்களுக்கு ரோட்டு போடுறதுக்கு 80 மில்லியன் வாங்குவோம், சரியா? அபிவிருத்தின்ற ரீதியில நாங்கள் அதுக்கான ரீதியில 100 மில்லியன் வாங்குவோம். இதுதான் எங்களுடைய திட்டம்.
மற்ற மதுபான சாலைகளுக்கு பெர்மிட் வாங்க.
சாலைகளுக்கு உரிமம் வாங்குவோம். இதெல்லாம் எங்களுடைய திட்டம் இல்லோ. அவ்வளவு பெரிய திட்டங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு.
ஏன் அவர் திட்டத்தை இதுக்காக வகுக்க முடியும்?
பெருமையாகவும் இல்ல பேசுறோம். நாங்கள் 80 மில்லியன் 800 மில்லியன் வாங்கினோம் அபிவிருத்திக்காக. ரோட்டை போட்டுட்டு வெள்ளம் வந்தா வெள்ளத்துல வடிகால் இல்லாத ரோட்டை போட்டு வெள்ளத்துல மக்கள் தவிக்கிறதுன்றது புவியியல் ரீதியாக புரியாமல் நாங்கள் 800 மில்லியன் வாங்கினோம் உண்டல்லோ தம்பட்டம் அடிச்சது நாங்கள். அதனுடைய இவையெல்லாம் தோல்வி. இப்ப ஸ்ரீதரன் வந்து அங்க கிளிநொச்சியில தனக்குன்ற ஒரு ஆதிக்கத்தை வைத்துக் கொண்டிருந்தபடியா வெற்றியை பெற்றுக் கொண்டார். இப்ப சில விடயங்களை இதை பார்க்கணும். என்னண்டா, நான் கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக வற்புறுத்த
அவருக்கு அந்த வெளிநாட்டு எச்சங்கள் அவருக்கான பிரச்சாரங்களை செய்தார்கள்.
இல்ல வெளிநாட்டு
மற்றது அவர்கிட்ட இந்த என்ன செத்த பொடிய செத்த பொடி
இவருடைய அரசியல் செல்வாக்கு வந்து இந்த 2015ஆம் ஆண்டுல இருந்து 2015 ரெண்டு முதலாவது, அதுக்கு முதல் அவர் தேர்தலில் இருந்தா இப்ப மூன்றாவது தரம் என்று நினைக்கிறேன். 2015 வந்து 2015ல 2009ல வந்து 10ல EPRல பல அறிமுகப்படுத்தப்பட்டு இவர் வரும் பொழுது அவர் ஒரு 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 சொற்ப வாக்குகள் ரீதியில தான் வெற்றியடைந்தவர். ஆனால் 2015 வந்து இவருக்கு வந்து விருப்பு வாக்குகள்ன்றதுகள் வந்து 60-70,000 வாக்குகள் அளவுக்கு இவர் வாக்கு பெற்றவர் கிளிநொச்சி மக்களின். அதுக்கு பிறகு போன முறை வந்து அது 35,000 வாக்குகளாக குறைஞ்சு இந்த முறை கிளிநொச்சியிலேயே வந்து 22,000 வாக்குகள் தான் தமிழரசு கட்சிக்கு கிடைச்சது.
சரியா? ஆனா இவர் சுமந்திரனுக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொண்ட எதிர்ப்பு வாக்குகள் என்ற ரீதியில் யாழ்ப்பாணத்திலே இருந்தும் வாக்குகள் கிடைச்சாலும் இவர் 30,000 வாக்குகள் ஏதோ எத்தனையோ வாக்குகள் பெற்றார். அதனுடைய இவர் ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க அரசியல்வாதி என்றது அல்ல. இப்ப பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், இங்க ரெண்டு முகங்கள் வந்து தமிழரசு கட்சிகளை உருவாகி இருக்குது. ஒன்று, எனக்கு உண்மையிலே நான் இன்றைக்கு வரவேற்கிறது என்னன்னு சொல்லி சொன்னா, அதுல ரெண்டு விஷயம் இவர் ஹைதர் அலி சொன்னார் வந்து, நான் இவர் கடந்த காலங்களில் இந்த வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிச்சிருக்கிறார். என்னென்றா, நான் தேர்தலில் தோல்விவிட்டா அரசியலிருந்து விலகிடுவேன் என்ற ரீதியில வந்து சொல்லி கொண்டிருந்தது வந்து அது சுமந்திரனுடைய பலவீனம். இது ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கு சுமந்திரன் எடுத்திருக்கிறது வந்து
தங்கவேல் ஐயா அவர்கள் போட்டிருக்கிறார், சுமந்திரன் அவர்கள் அப்படி ஒருபோதும் சொல்ல இல்லையண்டு.
இல்ல இல்ல, அவர் கடந்த காலங்களில் சொல்லி இருக்கிறார், தேர்தலை தோற்றா நான் அரசியலிருந்து போயிருவேன்.
அவர் அப்படி சொன்னது என்னென்றா, தான் தோற்றால் அரசியலிருந்து விலகுவேன் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. தான் தோற்றால் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் போக மாட்டேன் என்று மாத்திரம்தான்.
இல்ல, அது இந்த கடந்த காலத்துல சொன்னது. ஆனா அதுக்கு முதல் வந்து நான் தோற்கடிக்கப்பட்டால் அதுக்கு முதல் அவர் சில சந்தர்ப்பங்கள்ல சொல்லி இருக்கிறார். இப்ப இந்த தேர்தலுக்கு முதல் சொன்னார்ன்றது அல்ல, அதுக்கு முதல் வந்து தோற்கடிக்கப்பட்டா நான் விலகி, அது அல்ல பிரச்சனை. இப்ப பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, சுமந்திரன் ஒரு போராளியாக ஒரு நியாயமான ரீதியில வந்து செயல்படுகிறவராக இருந்தால் இன்றைக்கு எடுத்திருக்கிற முடிவு வந்து நான் வரவேற்கின்றேன். அவர் வந்து இதுல இன்றைக்கு இந்த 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 என்ன Tamil மக்களை வந்து புல்லுருவி கூட்டங்கள் இருக்கு தானே, இந்த வெளிநாடுகள்ல இருக்கிற கோமா என்ன என்ன சொல்றது, ஒரு ஒரு மலட்டு கூட்டம். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அரசியல் இல்லாத புலி மலடுகள். சரியா? இந்த மலடுகள் வந்து இன்றைக்கு என்ன பேசுகள்? சீமான் வந்து ஆம இறைச்சியோட பிரபாகரனோட விருந்துண்டார் என்று சொல்லி சொன்னா இந்த ஆம இறைச்சி பிரியனா பிரபாகரன்? அப்ப நீங்க ஒரு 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 இறைச்சி பிரியனாகவும் ஒரு எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தின் ஒரு பிரதிநிதியாக ஸ்ரீதரன் இருக்கிறதுன்றதை எப்படி அனுமதிக்க முடியும்? அப்படின்னா நீங்க என்ன, பிரபாகரன் வந்து ஒரு ஆம இறைச்சி பிரியன், இறைச்சி பிரியன், அவனுக்கு சமூகத்திலே அக்கறை இல்லை, இறைச்சின்றதுதான் அவனுக்கு முக்கியத்துவம் ஏண்டா நீங்க சொல்றீங்க? ரெண்டு பகிரங்கமாக அண்ணி சமைச்சு கொடுத்தா இறைச்சியை சாப்பிடுறதுக்கு ரெண்டெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிச்சுன்னா இவங்க யார்? எவ்வளவு கேவலமான கதைகள். இப்ப யார் கேவலப்படுத்துறாங்க தலைவனே? ஆம இறைச்சி சாப்பிடுற ஒரு பிரியன் ஆம இறைச்சி சாப்பிடுறதுக்காக என்ன இது தவம் கிடக்கிறவன் மாதிரி இல்ல சொல்றாங்க.
அதை பெருமையா சொல்றாங்க. இப்ப இவங்களை போல ஒரு கேவலம் கெட்டவங்க யார் இருக்க முடியும்? இப்ப யார் இன்றைக்கு நாங்கள் பேசுறோம் பிரபாகரன் சம்பந்தமாக? ஏண்டா அது ஒரு சகாப்தம், அது ஒரு முடிஞ்சு போன விடயம். அதுக்கு பிறகு இன்றைக்கு வந்து இந்த போராட்டத்துல வந்து இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனைகளை நாங்க சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இந்த நீங்க சொன்ன மாதிரி இதை திருப்பி திருப்பி வலியுறுத்துறோம் என்ன என்று சொல்லி சொன்னால், அத்திவாரத்தை போட்டது ஒரு இராணுவ தளபதி என்று சொல்லி சொன்னால், அந்த இது சம்பந்தமாக காணி உரிமையாளர்கள் ரீதியில வந்து உங்களுக்கு கடந்த காலங்களில் இராணுவத்தின் அச்சுறுத்தல் இருக்கும். இப்ப நீங்க வழக்க போடுங்களேன், இப்பதானே சட்டபூர்வமான நியாயமான அரசாங்கம் வந்திருக்கு என்று சொல்லி அரசாங்கமே சொல்லி கொண்டிருக்கு. அரசாங்கமே இன்றைக்கு தடுமாறுது இந்த பிரச்சனையில. அப்ப அழுத்தம் திருத்தமாக அதனை வந்து வலியுறுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு தானே. அப்ப நீதிமன்றத்துக்கு ஊடாக இந்த பிரச்சனைக்கான தீர்வை காண்றது இல்லை, இதுக்கான ரீதியில வந்து நியாயம் மறக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்க சொல்லலாம் தானே. அந்த ரீதியில முதலாவது நான்
இந்த தகவல் பார்த்தனீர்களா? உங்களுக்கு யாராவது அனுப்பியிருந்தார்களா?
என்ன தெரியும்
வணக்கம். தேசிய தலைமையையும் புலனாய்வு பொறுப்பாளரையும் மிகவும் அண்மையில் சந்தித்துவிட்டு வந்த முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ளும் கலந்துரையாடல் ஒன்று எதிர்வரும், அதாவது இன்று மாலை 2 மணி அளவில் ஈகாஸ்ட் நகரில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. தலைமைப்பீடத்தின் முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் நேரலை மூலம் உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. உங்கள் வரவை குறுஞ்செய்தி மூலம் உறுதிப்படுத்தி மண்டப விலாசம் உங்களுக்கு அறியத்தரப்படும்.
எங்க சுவிஸ்லயா மலடுகள் சரியா?
தேசிய தலைவரையும் புலனாய்வு பொறுப்பாளரையும்
இது அதாவது இந்த மலடுகள் என்றது இதுகள் ஆண்மை இல்லாத அலிகள். அது மலடுகள் என்று சொல்லி சொன்னா அது அது மலடுகளை கொச்சப்படுத்துறதா இருக்கும். இதுகள் ஆண்மை இல்லாத அலிகள் சரியா? இதுகளுக்கு இப்படி வச்சு என்ன லாபம் சம்பாதிக்கிற இதுகள்ன்றதுகளை இந்த கூத்தாடிகளை வந்து நாங்க பெருசுபடுத்த தேவையில்லை. எங்களுக்கு அரசியல் ரீதியாக சமூக ரீதியான பிரச்சனைகள் இருந்தா இதுல அருள், அதுக்கு பிறகு தங்கவேலையா, அதுக்கு பிறகு இதண்டது முரண்பாடுகள் எங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா அருள் வந்து எனக்கு இப்ப ஆச்சரியமா இருக்குது. அவருக்கு ஒரு அரசியல் ஆய்வாளர் ரீதியில பல பிரச்சனை இதுகளை சொல்லலாம் என்று போன முறை எனக்கு சொன்னது சரியான ஒரு உத்வேகத்தை எனக்கு ஏற்படுத்தின என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் தான் தீர்மானிக்கணும். யாரோ ஒருவன் வந்து தலைவரை ஆக்குறதுக்கு என்று சொல்லி சீமான் சம்பந்தமாக சொன்னதுன்றதுகள் வந்து எனக்கு ஒரு உத்வேகத்தை உருவாக்குறது. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வந்து கதைக்க வேணும். சரியா? வானொலியில தேடி திரிஞ்சு நித்திரியா கிடக்கிறவனை எழுப்பி என்ன போன்றவர்களை எல்லாம் கூப்பிடுறன்றதை விட இதுல ஆர்வம் உள்ளவர்களை எல்லாம் நீங்க கூப்பிட வேணும்.
இன்னொருவர் ராஜண்டு London ல இருந்து தொடர்பு கொண்டார். அவருடைய தொலைபேசி அடிக்கடி தொடர்பு
இல்ல நான் சொல்றேன் ஐயா, இப்ப மற்றவர்களும் வர வேணும். நாங்கள் இப்ப பிரச்சனை என்ன என்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஆவணங்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதியாக இருக்குன்னு சொல்லி சொன்னா நீதிமன்ற தீர்ப்பை பெறுவதற்கான முயற்சி எடுக்கணும்ன்றது திருப்பி திருப்பி நாங்க சொல்லிட்டோம். இப்ப திரும்பி நாங்கள் அதை பற்றி பேச வேணும் இல்லை. சர்வதேச ரீதியாக உங்களுக்கு தொடர்பு என்று சொல்லி சொன்னா யாரு இன்றைக்கு என்னத்துக்கு சர்வதேச கருத்துக்கள் என்றும் வர இல்லை. அப்ப நீங்க Tamil மக்களுக்கு மத்தியில ஒரு அரசியல் ரீதியாக நான் அதுதான் உங்களுக்கு சொன்னேன் என்னன்னா, சுமந்திரன் அவர்களை வந்து தயவு செய்து ஒருக்கா இந்த வானொலிக்கு கொண்டு வாருங்க தங்கவேலுக்கு ஐயா கூட. ஏன்னா சுமந்திரன் இன்றைக்கு எடுத்திருக்கிற முடிவு வரவேற்கத்தக்கது.
முயற்சிகள்
அவர் ஒரு போராட்டத்துக்கு தயாராக இருக்கிறார் என்ற ரீதியில இன்றைக்கு இந்த கும்பல் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் போன்றவர்கள் வந்து புருடா அரசியலை நடத்துவதை முறியடிக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கிறது. அதுக்கான வழிகளை நாங்கள் எப்படி உருவாக்கலாம் என்றதுக்கான ஒரு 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 பொருத்தமான கருத்து பரிமாறல் வந்து செய்ய வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. வெளிநாட்டில் உள்ளவர்களோட நீங்க எப்படியான அணுகுமுறையை கடைபிடிக்க வேணும், அதுல எப்படியான ஆதரவை பெற்றுக்கொள்ள வேணும், எப்படி இந்த அலிகளை வந்து இல்லாமல் பண்ண வேணும் என்று சொல்லி, என்னடா இது கோபம் வர வேணும் இந்த புலிகளுக்கு வந்து இந்த இது நிகழ்ச்சியை நடத்துறவங்களுக்கு வந்து அலிகள் மலடுகள் என்று நான் பேசுறது என்னன்னா கோபம் பெற வேணும். வேணுமெண்டா என்னோட வந்து மோதி பார்க்கட்டும், அதெல்லாம் அல்லது உங்களோட மோதி பார்க்கட்டும், டிஆர்டியோட மோதி பார்க்கட்டும். ஆகவே இந்த என்ன ஆண்மை இல்லாத அல்லது என்னன்னு சொல்றது, ஆண்மை இல்ல அவர்களை இந்த திருநங்கைகளை நாங்கள் இழிவுபடுத்துறதாக ஒருவரும் கருதக்கூடாது. ஆனா இவர்கள் வந்து ஆண்மை இல்லாத ஒரு, அதை என்ன வார்த்தையில சொல்றேன்னு தெரியல எனக்கு, வானொலியில அதை சொல்றது கஷ்டமா இருக்கு.
எச்சங்கள் எச்சங்கள் எச்சங்கள்.
என்ன வேண்டாம் சொல்லுங்க ஐயா. அப்ப சுமந்திரனை பொறுத்தவரையில நான் அன்றைக்கும் சொன்னான் இன்றைக்கும் சொன்னான், சுமந்திரன் போன்றவர் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இல்லாததுன்றது Tamil மக்களுக்கு ஒரு பெரிய பேரிழப்பு.
நான் வேறு ஒரு கட்சிக்காரன், ஆனா நான் அன்றைக்கும் சொல்றேன் இன்றைக்கும் சொல்றேன். அப்ப எதிர்காலத்துல வந்து அவர்கள் சில முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். வந்து கஜேந்திரகுமாரோட இப்பொழுது கதைக்க வேண்டிய தேவையில்லை ஏனைய கட்சிகளோட. ஆனால் இதுல இங்கேதான் பிரச்சனை இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், கதிரிகளை பிடிக்கிறதுக்காக நிற்கிறவர்களோட கூட்டு சேர்றது என்ற ரீதியில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இபிஆர்ல போட புலட்டோட அதுகளோட எல்லாம் கதைப்போம் என்று சொல்லி இவர்களுடைய எல்லாம் கதைக்கிற என்று சொல்லி சொன்னா முதல் ஒரு நேர்மையான என்னன்னு சொல்றது ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க வேணும். வந்து சமூகத்துக்கு யார் பிரயோசனப்படுத்துவார்கள், சந்தர்ப்பவாதிகள் யார், எந்த காலத்திலே எதை என்னென்ன மாதிரி இவர்கள் நடந்து கொண்டார்கள் என்றதுகளை முடிவெடுத்து வந்து ஒரு கூட்டுக்கு வர வேண்டிய தேவை இருக்குது. எனக்கு நான் எல்லாருக்கும் தெரியும் நான் புலட் சார்ந்தவன் என்ற ரீதியில வந்து எனக்கு நான் கவலைப்படுகிறேன் என்ன என்று சொல்லி சொன்னா, கூட்டு என்பது வந்து பாராளுமன்ற கதிரைகளுக்காக இல்லை, சரியா? இப்ப வயது போயிட்டு தானே நீ நான் நினைக்கிறேன் சித்தார்த்தன் போன்றவர்கள் தேர்தலில் போட்டியிடுவார்கள் என்று சொல்லி. ஆனா சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் வந்து இந்த கூட்டில வந்து நீங்க முதலாவது தீர்மானம் எடுக்க வேண்டும் என்னன்னு சொல்லி சொன்னா, தமிழர் கூட்டமைப்புன்ற ரீதியில செயல்பட போகிறீர்களா அல்லது தமிழரசு கட்சியை தொடர்ந்து முன்னிலைப்படுத்துகிற ரீதியில வந்து செயல்பட போகிறீர்களா என்ற கேள்விக்கு விட காண வேண்டி இருக்கத்தானே. கடந்த காலத்தில் இதுதானே கேள்வியாக இருந்தது. இதற்காக பதில் தேட வேணும். அந்த ரீதியில ஒரு கூட்டு என்கிறது வந்து என்னத்துக்கு? நீங்க சர்வதேசம் சர்வதேசம் வண்டி இன்றைக்கு என் சர்வதேசத்தை பற்றி எல்லாம் கதைக்கல, இன்றைக்கு அடங்கி போயிட்டீர்கள். முன்ன அமெரிக்கா கொடியையும் ஐரோப்பிய யூனியன் கொடியையும் எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு காணாமல் போறவர்கள் சம்பந்தமாக எல்லாம் போராட்டம் நடத்தி நீங்க இன்றைக்கு ஏன் நடத்த இல்லை? நீங்க எல்லாம் எங்க நிற்கிறீர்கள்? யாருக்கூடாக இதெல்லாம் செய்யப்பட்டது? அப்ப உங்களுக்கு ஒரு சர்வதேச அரசியல் ரீதியாக Tamil பிரதேச இன்றைக்கு வந்து இந்தியாவுக்கு தெரியப்படுத்த வேண்டியது என்ன? இலங்கை வந்து சீனாவினுடைய முழுமையான அடிமைப்படுத்தப்படுகிறதுக்கு வந்து நீங்கள் அனுமதிக்கிறதா போறீங்களா இல்லையான்றதை தீர்மானிக்க வேண்டிய ரீதியில வந்து Tamil அரசியல் இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு தானே. அதுக்கான நகர்வுகள் என்ன? அப்ப இப்படி பல கேள்விகள் இருக்கு. இந்த ரீதியில வந்து Tamil மக்கள் நிராகரிக்க வேண்டியவர்கள் யார், நியாயமாக செயல்படக்கூடியவர்கள் யார், அதிலே அவர்கள் யாரை என்னென்ன ரீதியில பயன்படுத்திக் கொள்ளலாம். சுமந்திரனுக்கு மக்களோட தொடர்புன்றது வந்து ஜீரோ, அதை நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்களுக்கு மத்தியில சுமந்திரன் வந்து தன்னுடைய செயல்பாட்டை சரியான முறையில, அணுகுமுறையை சரியான முறையில கொண்டிருந்தார் என்றால் இன்றைக்கு அவர் வந்து அசைக்க முடியாத தலைவராக வந்திருக்க முடியும். ஆனா அவருக்கு இருக்கிற பலவீனம், அவர் சட்டத்தரணி, அறிவாளி, எல்லாம் இருக்கு. ஆனால் அவருக்கு மக்களுக்கு இருக்கிற தொடர்பு என்றது வந்து மிக குறைவு. அது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு, அப்ப அதுக்கான ஏற்பாடுகளை அவர் செய்ய வேணும். மக்களோட தொடர்பு உள்ளவர்களை வந்து அவர் யாழ்ப்பாணத்தில அல்லது வடமாகாணத்தில வந்து அவற்றை அரசியல் வடமாகாணத்தில இருக்கு, குறிப்பா யாழ்ப்பாணத்துல அதுக்கான ஏற்பாடுகளுக்கு ஏற்ற ரீதியில வந்து அதுக்கான தயாரிப்போட அவர் செய்திருந்தார் என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு அசைக்க முடியாத தலைவராக வர வேணும். என்னை பொறுத்தவரையில சுமந்திரனை வந்து இது உங்களுக்கு ஏற்கனவே நான் கடந்த காலத்தில் சுமந்திரன் சம்பந்தமாக பல விமர்சனங்களை வைத்திருக்கிறேன். தர்சனுக்கு கொஞ்சம் சுமந்திரன் சம்பந்தமாக ஈர்ப்பு இருக்குது, அது வேற. ஆனால் சுமந்திரன் போன்றவர்களை பயன்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு சமூகத்துக்கு. அதுக்கான வழியை ஏற்படுத்துறதுக்கு வந்து எப்படியான தொடர்பாளர்களை நாங்கள் ஏற்படுத்தலாம் என்றதை வந்து புரிந்து கொண்டு நாங்கள் செயல்பட வேண்டும் என்ற எனக்கு சரி கவலை. நான் ஏற்கனவே சொன்னான், சுமந்திரன் போன்றவர்கள் வந்து நான் கட்சிக்கு அப்பாற்பட்டு சொன்னான், சுமந்திரன் போன்றவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கணும் என்று. அதையே பிரதிபலித்து சுனந்த தேசப்பிரியா ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். சுமந்திரன் போன்றவர்கள் பாராளுமன்றத்தில் இல்லை என்கிறது வந்து தனக்கு கவலை அளிக்கிறார் என்று. இதுதான் என்னுடைய மனநிலை. அந்த ரீதியில எதிர்காலத்துல வந்து இந்த தொடர்பாளர்களை எப்படி ஏற்படுத்தலாம் என்றதுகளை வந்து உருவாக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ஊடகம் என்ற ரீதியில டிஆர்டிக்கு இருக்கு. தயவு செய்து நீங்க அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. இதுக்கு மேல நான் என்னத்தை சொல்றதுக்கு இருக்குது.
நன்றி. சரி, நாங்கள் இல்லை, இந்த நிகழ்ச்சியை வியாழக்கிழமை இரவு அரசியல் சமூக மேடையில் மறு ஒலிபரப்பாய் மீண்டும் தருகிறோம்.
நன்றி ஐயா.
ஞாயிற்றுக்கிழமை இதை தொடருவோம். நன்றி.